ஒரு பெண் ஒரு ஆணை தெரிவு செய்கின்ற பொழுது தனது உணர்வுகளுக்கு மட்டும் கட்டுப்படக்கூடாது. அவள் கொஞ்சம் தனது மூளையையும் பயன்படுத்த வேண்டும். அதாவது மனது சொல்வதை மட்டும் கேட்காமல் தனது அறிவையும் பயன்படுத்த வேண்டும். ஒரு பெண் தனக்கென்று மட்டும் ஒரு ஆணை தெரிவு செய்வதில்லை, தன் குழந்தையினுடைய தகப்பனையும் சேர்த்து தானே தெரிவு செய்கிறாள். எனவே ஒரு பெண்ணினுடைய எதிர்காலம் மகிழ்ச்சியாகவும் ஒரு சிறந்த ஆளுமை மிக்க சந்ததியையும் உருவாக்க வேண்டுமென்றால் பெண்கள் தங்களது ஆண்களை தெரிவு செய்வதில் பொடுபோக்காக இருந்துவிடக்கூடாது. ஒரு ஆணின் உருவம், பழக்க வழக்கங்கள், மனப்பாங்குகள், பெண்ணை நடத்துகின்ற விதம் போன்றன கூட அடுத்த சந்ததிக்கு கடத்தப்படுகிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி நடத்துகின்றான் என்று முதலில் பாருங்கள். அவன் தனது அம்மாவை, தனது சகோதரிகளை, தன்னோடு நட்பு கொண்டாடும் தோழிகளை, தன்னோடு படிக்கும் அல்லது வேலை செய்யும் பெண்களை எப்படி நடத்துகிறான் என்று பாருங்கள். அவன் அப்பெண்களை நல்ல முறையில் அனுசரித்து மரியாதையாக நடத்துகின்ற ஒருவன் என்றால் அவனை உங்களுக்கு பிடித்திருந்தால் அவன் உங்களுக்குரியவனே. பெண்களை கேவலமாக நடத்துகின்ற ஆண்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஆண் உங்களோடு பழகுகின்றான், பழகுகின்ற பொழுது உங்களை எப்படி நடாத்துகிறான் என்று பாருங்கள். அவன் அன்பை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அதை வைத்து உங்கள் சுதந்திரம் பறிபோகின்ற அளவுக்கு கட்டி போடுகிறானா என்று பாருங்கள். அந்த உடுப்பு போடாதே, அவனோடு பேசாதே, அவனுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு, ஏன் அடிக்கடி வெயிட்டிங் போகுது, நீ சல்வார் தான் போடணும், நீ யாரோடும் வெளியே போகக்கூடாது என்று கட்டி போடுகிறானா? இவன் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவது மிக மிக குறைவே. இப்படிப்பட்ட சந்தேக மனப்பாங்கு உள்ளவர்களை விட்டும் தவிர்ந்திருப்பது நல்லது.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை
பிரச்சனை வருகின்ற போது உங்களுக்கு உதவாமல், உங்களுக்கு தேவையான ஆதரவை தராமல் அடிக்கடி எஸ்கேப் ஆகின்ற ஒருவனா அவனை விட்டும் விலகிக் கொள்வது நல்லது. உங்களுக்கு என்று ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது உங்கள் மேல் குற்றம் சாட்டாமல், உங்களுக்கு ஏசாமல், ஏனோ தானோ என்று இருக்காமல், குறைந்தபட்சம் உங்கள் பிரச்சனைகளை என்னவென்று காது தாழ்த்தி கேட்கும் ஆண்களை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். அவர்களே உங்களுக்குரிய ஆண்கள். அடுத்தது, எதை செய்ய வேண்டுமானாலும் அவரின் அனுமதியினை பெற்றே செய்ய வேண்டும் என்று கூறுகின்ற ஆண்களை விட்டும் தவிர்ந்து கொள்வது நல்லது. இவனுக்கு நீங்கள் யார் கூட பேசினாலும் தப்பாய்த்தான் தெரியும். வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவர்களோடு பேசக்கூடாது. குடும்பத்தாருடன் பேசுவது என்றாலும் அவரது அனுமதியை பெற்றுத்தான் பேச வேண்டும். அவள் எந்த முடிவையும் சுயமாக எடுக்கக்கூடாது. இவரை கேட்டுத்தான் எடுக்க வேண்டும். சம்பளத்தை இவர் கையில் தான் கொடுக்க வேண்டும். அவர்தான் உங்களுக்கு தேவையானதை தருவார். இப்படிப்பட்ட குறுகிய மனப்பாங்கு கொண்டவர்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்திருங்கள். அடுத்ததாக, ஒரு ஆண் தன்னுடைய தேவைக்காக மட்டும் ஒரு பெண்ணை பயன்படுத்துகிறானா, இவனை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அவனுடைய ஆசைகள், தேவைகள், விருப்புகள், உணர்வுகள், இச்சைகளுக்கே அவன் முதலிடம் கொடுப்பான். உங்களை என்னவென்று பார்க்க மாட்டான். ஏன் கவலையாக இருக்கிறாய், சாப்பிட்டு விட்டாயா, ஏன் சோகமாக இருக்கிறாய், உனக்கு இதில் விருப்பமா, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா, உங்களுக்கு இது பிடிக்குமா என்றெல்லாம் ஒருபோதும் உங்களிடம் கேட்க மாட்டான்.
இவர்களே சுயநலக்காரர்கள். இவர்கள் ஒரு போதும் உங்களை வாழ்க்கையில் சந்தோஷமாக வைத்திருக்க மாட்டார்கள். அடுத்ததாக, நான் செத்து போகப் போகிறேன், என்னால் இயலாது, நீயாச்சு உன் குடும்பமாச்சு, என்ன கஷ்டப்படுத்த போடா, நான் எங்காவது போய் தொலைய போறேன் என்று அடிக்கடி கூறி எஸ்கேப்பாக நினைக்கும் ஆண்கள் அப்நார்மல் கேஸ்கள். பிரச்சனைகள் வந்தால் ஒரு ஆணால் சமாளிக்க தெரிந்திருக்க வேண்டும். மனைவி பிள்ளைகளை காப்பாற்றும் உத்தி தெரிந்திருக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு நான் எங்காவது போகப் போகிறேன், நீதான் இந்த பிரச்சனையை பார் என்கின்ற ஆண்கள் உங்களை கஷ்டத்துக்குள்ளேயே மாட்டி விடுவார்கள். இவர்களை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்வது நல்லது. இவை எல்லாவற்றையும் விட படுமோசம் மனைவி காதலியை அடித்து துன்புறுத்தி தன் கோபத்தை தணித்துக் கொள்கின்ற ஆண்கள். சில ஆண்கள் நேரடியாக அடிக்காமல் வார்த்தைகளால் அடிப்பார்கள். அனாவசியமாய் மட்டம் தட்டுவதை, எல்லாவற்றுக்கும் அவள் மேலேயே பழியை போடுவது, அவளை மனதால் கிளிகிளி என்று கிழித்தெடுப்பது என்று சித்திரவதை செய்யும் இது மாதிரி ஈன புத்திக்காரனா? இதுதான் உச்சக்கட்ட அபாயம். இந்த ஆணை அவாய்ட் பண்ணுவதே நீங்கள் உத்தமம். அதனால் தோழிகளே, சகோதரிகளே, விழிப்போடு இருங்கள். ஒன்று இரண்டு சந்தர்ப்பங்களில் ஒரு ஆண் எப்படிப்பட்டவன் என்பதை நாம் கண்டுபிடித்து விட முடியாது. தொடர்ந்து பழக பழகத்தான் ஒவ்வொருவரின் நிஜ சுயரூபமும் வெளிவரும் என்பதால் எந்த உறவிலும் அவசரப்படாமல் நிதானமாக கவனித்து மேலே சொன்ன குணங்கள் இருக்கின்றதா என்று பாருங்கள். இவற்றையெல்லாம் சரிபார்த்து விட்டால் அந்த ஆண் உங்களுக்குரியவன் தான். நீங்கள் எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது உறுதி. நாங்கள் திருமணம் முடித்த ஆண் இப்படிப்பட்ட பண்புகள் கொண்ட ஆணாக இருக்கிறானே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இவனை விட்டுவிட வேண்டுமா என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அவனை விட்டுவிட தேவையில்லை. ஆனால் நீங்கள் அவனை திருத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். அதற்கான யுத்திகளை எனது வீடியோக்களிலே நான் கூறியிருக்கின்றேன். அவற்றை பார்த்து உங்கள் கணவன்மார்களை மாற்றுகின்ற யுத்திகளில் ஈடுபடுங்கள் என்று கூறிக்கொண்டு, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். Counselling in Tamil என்கின்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.